அம்மா நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நம்ம வந்து பூரி யாத்ரா நீங்கள் போனதை பற்றி பார்த்துட்டுருக்கோம், நம்மளுடைய வீவர்ஸ்க்கு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
வீவர்ஸ்லாம் ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அதை பற்றி கூட நாங்கள் வீடியோ போடுறோம்.
சொல்றோம், சொல்றோம்.
அம்மாவும் போடணும், ஏன்னா அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் இருக்குது. அதனால் அம்மா வந்து சொல்கிறேன்னு சொல்லிக்க, தெரிஞ்ச வரைக்கும் அவளுக்கு என்ன தெரியுமோ அது வரைக்கும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா.
ஆமா. சொல்றேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச மட்டும் சொல்றேன். ம். சொல்றேன். ம்.
இந்த பூரி யாத்ரா பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் இன்னைக்கு அம்மா என்ன விஷயம் சொல்ல போறா அப்படிங்கிறத கேட்கலாமா?
ம். ம்.
அம்மா சொல்லுங்கம்மா.
அம் ஒரு ஒரு பக்கம் வாசல்ல, அ அதாவது நாலு வாசல் இருக்கு.
அந் ம் ம்
நாலு வாசல்ல ஒரு பக்கம் வாசல்ல ஆஞ்சநேயர் இருக்கார்.
ம் ஏன் அந்த ஆஞ்சநேயர் உள்ள இருக்கார் தெரியுமா?
ஆஞ்சநேயர் சேவிச்சுட்டு தான் உள்ள போகணும். ஏன் ஏன் அது வந்து ஆஞ்சநேயர் எதுக்குன்னா, கடல் சத்தம். அதாவது பெருமாளுக்கு வந்து கடல் சத்தம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றதுன்னு சொல்லிட்டு, கடல் சத்தம் கேட்கக்கூடாதுங்கிறதுக்கோசரம் கா தன்னுடைய காத வந்து அந்த செவுத்துல வச்சு ச அடைச்சுக்கிறார்.
அடைச்சுக்கிறார். அதாவது
அடைக்கும்போது சத்தம் க கடல் சத்தம் உள்ள வராது.
ஓ,
அதனால ஆஞ்சநேயர் அந்த இடத்துல இருக்கார்.
அந்த இடத்துல இருக்கார்.
ஆமா. எல்லாரும் ஆஞ்சநேயர சேவிக்கிறா. ஆஞ்சநேயர் சேவிச்சுட்டு தான் உள்ள போறா.
ம்
ஆஞ்சநேயர் பத்தி சொல்லணும்னா நெறைய சொல்லலாம். அவரு அவருடைய இதெல்லாம் ரொம்ப சொல்லலாம். அவ்வளோதான்.
ஆ அதாவது நம்ம ஒரு நாலு வாசல்ல ஒரு பக்க வாசல்ல ஆஞ்சநேயர் இருக்கார்.
ம்.
அவர் தன்னோட காதை செவுத்தோட வச்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறத நீங்க சொல்ல வர.
ஆமா, ஆமா.
அது எதற்கு அப்படின்னா கடல் சத்தம்.
கடல் சத்தம்.
இந்த பூரி அப்படிங்கிறது ஒடிசா மாநிலத்துல இருக்கு இருக்கு அங்க வந்து கடல் பக்கத்துல கடலோரமா இருக்கார்.
வானத்துல இருக்கு. ஆமா. கடல் கடல் பக்கத்துல, கடல் ஓரமா இருக்கு. அது கடல் சத்தம் கேட்காதபடி அவரு ஆமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் தன்னுடைய காத வச்சு அந்த சத்தத்த இது பண்ணிட்டு இருக்கார்.
அந்த பெருமாளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது அடைச்சிக்கிறார்.
அடைச்சுக்கிறார்.
ஓ சூப்பர்மா சூப்பர்.
ம்.
அப்புறம் இந்த பூரி யாத்திரையில இப்படி ஆஞ்சநேயர் சன்னதி சொன்னேன், அன்னைக்கு நரசிம்மர் சன்னதி சொன்னேன், அப்புறம் மகாலட்சுமி இருக்கா, அங்க ராமானுஜர் கூட இருக்கார்.
ம். ஆமா. மகாலட்சுமி சன்னதிக்குள்ள ராமானுஜர் இருக்கார்.
ராமானு ஆமா, ஆனா சன்னதி சித்திரமா இருக்கார், சிலை ரூபமா இல்லாம
ரொம்ப அழகா இருக்கார். ஆமா. சித்திரமா இருக்கார். சிலை இல்ல. செவுத்துல வந்து சித்திரமா வரைஞ்ச வரைச்சிருக்கு வ வரையப்பட்டிருக்கு.
ஆஹ் ஆதிசேஷன் ரூபத்தோட அங்க நமக்கு காட்சி தர இல்லையா?
ஆமா, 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 ஆமா. ம்.
அதே மாதிரி அதை பிரதட்சணமா நம்மளால வர முடியும். அங்க உள்ளுக்குள்ள வந்து ஒரு கிணறு கூட நம்ம சேவிச்சோம், ரோகிணி கிணறு அப்படிங்கிறதும் சேவிச்சோம்.
ஆமா. சேவிச்சோம்.
அப்புறம் காஞ்சி கணேஷ்னு ஒரு பிள்ளையாரை சேவிச்சோம். அப்படியே நிறைய அங்க நிறைய சன்னதிகள் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனந்த பவனை பத்தி சொல்லலாம்.
ஆமா.
ஆஹ் அங்க வந்து சா அந்த பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வந்து அதாவது அம்சம் பண்றது அடுக்கடுக்கா பானையில கீழே ஒரு அடுக்குல அரிசி வச்சானா மேல அடுக்குல பா பருப்பு, இப்படி பானைக்கு மேல பானைக்கு மேல அப்படி அடுக்கி வைப்பாளாம் அந்த மடப்பள்ளியில.
ஆமா.
அங்க நீங்க சொன்ன மாதிரி போன தடவை ரொம்ப நல்லா நீங்க சொன்னேன். இப்படி நிறைய விஷயங்கள் அங்க ஜெகநாதர் பெருமாள் நடத்திட்டு இருக்கார். அது மட்டும் இல்ல, நிறைய பக்தர்களுக்கு நிறைய லீலா வினோதங்கள்லாம் அங்க காட்டியிருக்கார்.
ஆமா.
சரி, இந்த பூரியிலேருந்து இப்போ வந்து எல்லா இடமும் நீங்க சேவிச்சேல் சொன்னீங்களே.
ம். இன்னொரு இடமும் சேவிச்சோம்.
ஆஹ் ம்
அதாவது கோனார்க்குன்னு ஒரு சூரியன் கோவில் போனோம். ஆனா அங்க உள்ள சன்னதி கிடையாது. கோரி பெருமாள் கிடையாது.
எல்லாம் அழிச்சிட்டா ஏதோ ஒரு காலகட்டங்கள்ல.
ஆமா. எல்லாம் போயிடுத்து. ஆனா சிற்பங்கள்லாம் சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு சித்திரமும் ஒவ்வொரு மாரி பேச பேசுறது. அ அதுல ஒரு சித்திரம் வந்து சிரிச்ச மூஞ்சி சிரிக்கிற மாரி பல்லெல்லாம் வெளிய தெரியுது. ரொம்ப அழகா.
அதாவது கல் சிற்பமே.
ஆமா. கல் சிற்பமே பல்லு தெரிஞ்சு சிரிக்கிற மாரி ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு சக்கரமும் அந்த காலத்துல வந்து கடிகாரம் இல்ல இல்லையா?
அப்புறம்
அதனால கடி அந்த சக்கரத்த சுழல வச்சு நிழல் இத வச்சு டைம் சொல்லுவா. அதே மாரி இப்பவும் அதுல போய் பார்த்தோம்.
ம்
அதுல வந்து நிழல் எங்க படுதோ அந்த கரெக்டா ஒரு மணி சொல்லிட்டாரு. இந்த மணி இந்த இந்த இடத்துக்கு வந்து இத்தனை மணி அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதாவது ஒரு நான் தேர் மாதிரி இருக்கு, அத ம்
ஆமா. அதுல சக்கரம் இருக்கு. வீல் மாரி சக்கரம் இருக்கு. அதுல முள்ளு மாரி ரெண்டு கோடுகள்லாம் இருக்கு நெறையா. அந்த கோடுல வந்து அந்த எங்கள கூட்டின்னு போன கைடு அந்த ஆமா.
கொடைய வச்சு
அவர் வந்து கரெக்டா அத பார்த்துட்டு இந்த பாருங்க இந்த வெயில் இங்க நிழல்ல படுறது இத்தன மணிக்கு இந்த மணி இத்தன மணி இந்த டைம் அப்படிங்கிறத அழகா சொன்னார்.
நிழல்.
அந்த காலத்துல கடிகாரம் இல்லாதனால அத பார்த்து பார்த்து எல்லாம் கண்டுபிடிச்சுப்பான்னு சொல்லுவா.
ம் ஆனா கரெக்டா இருந்ததா?
கரெக்டா இருந்தது. கரெக்டா இருந்தது. அந்த சொன்ன டைம் கரெக்டா இருந்தது.
இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம் ஆச்சரியம்.
ஆமா. ஒவ்வொரு சிற்பமும் சு அப்படியே பேசுற மாரி இருந்தது. ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ அழகா இருந்தது. நான் எல்லாமே சுத்தி பார்த்தோம். எல்லாமே பார்த்தோம். ஆனா உள்ள சன்னதி எதுவும் கிடையாது. எல்லாம் அழிஞ்சு போயிடுது. அதனால சிற்பங்கள மட்டும் ரசிச்சு எல்லாம் நெறைய கூட்டம் வருது.
ஆ
நெறைய சிற்பங்கள பார்த்தோம். சேவிச்சோம்.
ஆனா வெயில் தான், வெயில் தான்
நன்னா இருந்தது ரொம்ப. ஆமா. ஆமா. வெயில் தான் ரொம்ப இருக்கு. கொடை உள்ள என்ட்ரன்ஸ்ல போகும்போது கொஞ்சம் தூரம் உள்ள நெறைய நடக்கணும். அதனால உள்ள என்ட்ரன்ஸ்ல போகும்போதே கொடை நெறைய விற்கிறா. நம்ம கொடையை வாங்கிட்டு கொடை வாடகைக்கும் வாங்கிக்கலாம். இல்ல சொந்தமாகவும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த கொடையை பிடிச்சிட்டு எல்லாம் உள்ள பூரா சுத்தி பார்க்கலாம். சரியான வெயில் தான்.
வெயில் வெளியில வரும்போது அஹ், நிறைய கைவினை பொருட்கள் இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
ஆ நீங்க அதெல்லாம் பார்த்தீங்களா?
நெறைய எல்லாமே பார்த்தோம். எல்லாமே சேவிச்சோம். எல்லாமே பார்த்தோம்.
அப்புறம் அந்த கடற்கரையில கடை கடற்கரையில கிடைக்கக்கூடிய சங்கு அதெல்லாம் ஒரிஜினலா
அ. ஆமா. எல்லாமே ஒரிஜினல் தான். நான் சங்கெல்லாம் வாங்கல. அ குழந்தைகளுக்கு பாசி நெறையா நெறைய பாசி. அதாவது கயால எப்படி பாசிலாம் நெறைய விற்கிறாளோ, அதே மாரி இங்கேயும் நெறைய கடற்கரை ஓரம் நெறைய விற்கிறா.
நிறைய
நம்ம வேணுங்கிறது வாங்கலாம். குறைச்ச ரேட்டுக்கு வாங்கலாம். எது சொன்னாலும் கம்மி பண்ணி வாங்கினா குடுத்துர்றான் அவன் எல்லாம் குடுத்து எல்லாம் பண்றான்.
ம் பண்றா.
ஆமா. எல்லாம் நெறைய பாசி, பவழம்.
ஆ உங்களுக்கு இந்த பூரி யாத்ரா மனசளவுல ரொம்ப திருப்தி கொடுத்ததா? ஏன்னா ரத யாத்திரை போது நீங்க போகல. இந்த ரத யாத்திரை போனா ரொம்ப கூட்டமா இருக்குங்கிறா. நீங்க அந்த ரத யாத்திரை அந்த ரோடு சேவிச்சு ரோடு சேவிச்சு அப்புறம்
அந்த ரோட பார்த்தோம். அந்த ரோட சேவிச்சோம். அந்த ரோட போய் ரோட்லயே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு, அந்த இடத்த ரத யாத்திரை முடியிற இடத்துல எல்லாரும் நின்னு எல்லாம் சேவிச்சு, போட்டோ இருக்கு.
அங்க அந்த இடத்துல குண்டிச்சா தேவி கோவில்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம், பூட்டி இருக்கு.
ஆனா அது பூட்டி இருக்கும். அதாவது ரத யாத்திரை போது மட்டும்தான் அந்த கோவில் திறந்திருப்பா.
ஆமாம், திறப்பா திறப்பா.
ம். அப்புறம் வெளியில கூட ஒரு நரசிம்மர் இருக்கார் சொன்னீங்க, அதுக்கும் போயிட்டு வந்தேலா?
எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்தேன்.
எல்லா இடத்துக்கும்.
அப்புறம் ரெண்டு ஏரி, அந்த ராஜாவுடைய ஏரி, அதெல்லாம் கூட தரிசனம் பண்ணணும்.
ஆமாம்,
அங்க வந்து நம்ம அந்த தீர்த்தத்துல இந்த கங்கா தீர்த்தத்துக்கு இணையானதுங்கிறாளே, அதுக்கெல்லாம் போனேலா?
எல்லா இடமும் குட்டின்னு போனார். எல்லா இடமும் சேவிச்சோம். ஆனந்தமாக இருந்தது எனக்கு. மன எவ்வளோ ஆத்திர போயிருக்கேன், இருந்தாலும் இந்த ஆத்திரம் எனக்கு மனப்பூர்வமாக ரொம்ப திருப்தியாக இருந்தது. ரொம்ப பெருமாளை ரொம்ப.
திருப்தியா இருந்தது. அப்புறம் உலகத்திலேயே எல்லா கோவில்கள்லையும் பெருமாள் சன்னதி இருக்கும், எல்லாம் சேவிச்சிருப்போம். ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் பெருமாளுக்கு தனியா அந்த ரத யாத்திரையில அந்த அந்த மரத்தாலான அந்த சிலையை, பழைய சிலைய புதைக்கிற இடம் இந்த கோவில்ல மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், இருக்கு.
அதையும் சேவிச்சேன்.
அதையும் சேவிச்சோம். அதுவும் ஆமாம், மூணு இது இருக்குது.
பூவெல்லாம் போட்டு. ம்
மூணு இடத்துல இது பண்ணியிருக்கா. மூணு இடத்துலையும் பூ அலங்காரம் ரொம்ப அழகாக பண்ணி தீபம் விளக்கேற்றி வச்சிருக்கா.
ம்
நாங்கள் எங்களை அங்கேயும் கூட்டின்னு போய் அங்கேயும் சேவிச்சோம். எங்களுக்கு அதான் சொல்கிறேன், ஒன் முக்கியமான இடமெல்லாம் நல்லா நிறைய போய் நல்லா சேவிச்சுட்டு வந்துட்டோம்.
ம். அதனால நீங்க என்ன சொல்ல வர?
அதான் எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது.
ம்
ரொம்ப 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 எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
என் சந்தோஷத்தை சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா இருக்குது எனக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
அதனால எல்லாரும் முடி முடிஞ்ச வரைக்கும்
திருப்தி இந்த இது போயிட்டு வந்தது ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லாரும் முடிஞ்ச மட்டும் எல்லாரும் போய் ஜெகநாத் பெருமாளை நன்னா சேவிச்சுட்டு நன்னா அவருடைய தரிசனத்தை பார்த்துட்டு வாங்குவோம். ஏன்னா
அங்க போனாங்கன்னா இந்த பக்திங்கிறதுக்கு வந்துடும்,
தன்னை போல வந்துடும். தன்னை போல எனக்கு அவ்வளோ ஈடுபாடு இல்லைனாலும் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. என்ன அளவுக்கு பிடிக்குமோ தெரியல, அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. அதாவது அங்க போனா அந்த கோஷத்துல எப்படி திருப்பதிக்கு போனா கோவிந்தா கோவிந்தான்னு நாம மொழிக்குமோ
அந்த தன்னறியாம அந்த நாமத்தை கேட்டோன்னே தன்னறியாத பக்தி வந்துடும் வந்துடும்.
வந்துரும். ஜெகநாதர் கிட்ட போனாலே திருப்பதிக்கு போன மாதிரி இங்கேயும் வந்துடுறது.
ஆமாம், வந்துடும் கண்டிப்பாக.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இந்த மாதிரி நிறைய விஷயம்.
ஆமாம், எனக்கு ரொம்ப ஆனந்த க ஆனந்தமாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த திருப்தி ரொம்ப அடைஞ்சிருக்கு.
சரி, இதே மாதிரி அடுத்த நிறைய விஷயங்கள் உங்களோட நாங்க பகிர்ந்துக்கிறோம். இது இது மட்டும் இல்லை, உங்களுடைய அனுபவங்கள் கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு சமையல் குறிப்பாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட கேட்ட தெரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
வியூவர்ஸ் வந்து உங்களோட கேள்விகளை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா அம்மா கிட்டக்க இதே மாதிரியான நிறைய வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்றோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.